இன்றைய Uzhave Ulagu நிகழ்ச்சியில் முதலில் இடம்பெறுவது நெல்மணி சொல்மணி. இந்நிகழ்ச்சியில் உழவு தொழிலையும் உழவர்களின் செயல்பாடுகளையும் கவிதை வடிவத்தில் சித்தரிக்கிறார் கவிஞர் கிருஷ்ணன் அவர்கள். இவர் ஒரு வேளாண்மை பட்டதாரி. பாரத ஸ்டேட் வங்கியில் துணை பொது மேலாளராக பணியாற்றி பணி நிறைவு பெற்றவர். வங்கிப் பணியில் இருந்து ஓய்வு பெற்றிப்பு. மண்ணின் சிரிப்பு மரங்கள், மரங்களின் சிரிப்பு மலர்கள், மலரின் சிரிப்பு மணம், மயங்குதே தினம் தினம். கடலின் சிரிப்பு அலை, கரை சேரும் அழகுக்கு என்ன விலை? தாயின் சிரிப்பு கரிசனம், தந்தையின் சிரிப்பு நிதர்சனம், குமரியின் சிரிப்பில் வெட்கம், குழந்தையின் சிரிப்பில் சொர்க்கம். விண்ணின் சிரிப்பு இடி, மேகத்தின் புன்முறுவல் மின்னல், சருகின் சிரிப்பு தெருவோரம், அருவியின் சிரிப்பு ஆரவாரம், தென்னம்பாளை சிரிப்பு பொன்னும் மணியும் அணிவகுப்பு, கன்னியின் சிரிப்பு பவளம், கண்ட காளைக்கு இறங்குமா உண்ட உணவின் கவளம், கையின் சிரிப்பு கொடை, காலின் சிரிப்பு நல்லதற்கான நடை, கண்ணின் சிரிப்பு கனிவு என்பதே விடை, இதய சிரிப்பு நேர்மை, உதட்டு சிரிப்பு புத்தி கூர்மை, நீரின் சிரிப்பு நுரை, ஏரின் சிரிப்பு பூமி புன்னகைக்கும் வரை, நிலவின் சிரிப்பு இரவின் படைப்பு, உலவும் தென்றல் சிரிப்பு உன்னை மறக்கும் சிலிர்ப்பு, எருதின் சிரிப்பு எக்காளம், எல்லோரும் சிரிப்பது எக்காலம், காற்றின் நகைச்சுவையில் மரங்கள் குலுங்கிச் சிரிக்கும், ஆற்றின் நகைச்சுவையில் கரை இதழ்கள் வளைந்து சுளிக்கும், மாலையின் நாணச் சிரிப்பு மயக்கும் அந்திவானம், மலையின் சிரிப்பு பூங்காவனம், மயங்கி சிலிர்த்து சொக்குதே மனம், வயலின் சிரிப்பு பயிர்கள், பயிர்களின் சிரிப்பு கதிர்கள், கதிர்களின் சிரிப்பு தானியம், கழனி அளிக்கும் மானியம், கல்லின் சிரிப்பு சிலை, சிலையின் சிரிப்பு கலையின் உன்னத நிலை, கண்ணுக்கு விருந்து படைத்த கல் இலை, புல்லின் சிரிப்பு தலை நுனிப்பனி, அது சொல்லும் அழகே தனி, ஏழையின் சிரிப்பில் இறைவன், சிரிப்பு இல்லாமல் செய்பவன் கொடுங்கோலன், ஏழ்மை இல்லாமல் செய்பவன் ஏங்கும் பெருந்தலைவன், ஈன்ற குழந்தைக்கு அன்றே முறுவல் பிறக்கும், மூன்று மாதங்கள் பின்பே கண்ணீர் சுரக்கும், விஞ்ஞான உண்மையின் வித்தியாசமான சிரிப்பு, பூமியின் பெருமை சிரிப்பு நல்ல விளைவில், பொறுமையின் சிரிப்பு பொல்லாத கலையில், சிரிப்பில் எண்டார்பின் சுரக்கும் உற்சாக போதை பிறக்கும், தற்காலிகமாக வலியும் சற்று மறக்கும், மலரின் வெடிப்பு மகரந்தச் சிரிப்பு, சிலரின் சிரிப்பு சிறந்த நடிப்பு. வரும் சிரிப்புக்கு இலக்கணம் வடித்த ஒரே புலவன் தொல்காப்பியர். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் சொன்ன கருத்து ஐயா ஆழமாக நெஞ்சில் நிறுத்து. எள்ளல் இளமை பேதமை மடன் என்று உள்ளப்பட்ட நகை நான்கு என்ப ஒரு தத்துவச் சிரிப்பு. நீ அழும்போது கண்ணாடி மட்டுமே சிரிப்பது இல்லை. ஏழையின் சிரிப்பு உணவில், உழவனின் சிரிப்பு கனவில். கோவை வேளாண்மை பொறியியல் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் அறுவடை பின்சார் தொழில்நுட்ப பேராசிரியர் முனைவர் குரு மீனாட்சியின் கருத்துக்கள் இடம்பெறுகிறது. காளான் ஊறுகாய், வாழைப்பூ ஊறுகாய், குழம்பு மசாலா தூள் போன்றவற்றை தயாரிப்பது எப்படி என்று கற்றுத்தருகிறார். மதிப்பு கூட்டு பகுதியில் இடம்பெறும் அவரது கருத்துக்களை பார்த்து பயன்பெறுங்கள்.
இப்போ ஊறுகாய் அப்படின்னாலே வந்து நம்ம பாரம்பரிய உணவில் வந்து எதுக்காக நம்ம ஊறுகாய் இது பண்ணுவோம், அதை வந்து மெயின் டிஷ்ஷாக சாப்பிட மாட்டோம். ஊறுகாய் பார்த்தாலே வந்து என்ன பண்ணுவோம், பசி எடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ வந்து அதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னா அப்பிடைசர். உடம்பு சரியில்லாதவங்களுக்கு கூட வந்து உப்பு உப்பு ஊறுகாய் கொடுத்தா வந்து அவங்களுக்கு வந்து சாப்பாடு நல்லா உள்ளே போகும், அவங்களால சாப்பிட முடியும். அந்த வாமிட் வர அந்த நாசியான்னு சொல்லுவாங்க, அந்த வாந்தி எடுக்கிற தன்மை வந்து நிற்கும், அதுக்கான ஃபீலிங் வந்து நிற்கும் அப்படிங்கிறது வந்து ஊறுகாய்க்குரிய ஒரு ப்ராப்பர்ட்டி. அதனால் வந்து ஊறுகாயில் வந்து உப்பும் ஜாஸ்தி இருக்கும், எண்ணெயும் ஜாஸ்தி இருக்கும். ஆனால் நம்மளை பாரம்பரியமாக எவ்வளோ அளவு சாப்பிடுவோம், ஊறுகாய் வந்து ஒரு ஸ்பூன் தான் சாப்பிடுவோம். அப்போ எவ்வளோ நம்ம ஒரு நாளைக்கு எடுத்துக்கிறோம், மிஞ்சி போனால் ஒரு கிராம் இல்லை ரெண்டு கிராம் ஊறுகாய் தான் நம்ம சாப்பிட்றோம். அப்போ ஊறுகாய் வந்து அன்றாட உணவில் வந்து நம்ம பரம்பரை பரம்பரையாக சாப்பிட்டுட்டு வர்றது வந்து திடீர்னு வந்து ஊறுகாயெல்லாம் நல்ல உணவு கிடையாது, இது சாப்பிடக்கூடாது. அப்போ தொன்று தொட்டு நம்ம நம்ம முன்னோர்கள்லாம் ஊறுகாய் சாப்பிடாம இருந்ததில்லை. அவங்க அதை ஒரு ப்ரிசர்வேட்டிவ் மெத்தடாகவும் வச்சுருக்காங்க, அதை நம்ம டெய்லி ஃபுட் ஹேபிட்ஸ்லேயும் சேர்த்துருக்காங்க. எதுக்கு அந்த ஸ்பைசஸ் வந்து அந்த அளவு நம்ம உடம்புக்கு போட்டால் மட்டும்தான் நம்ம உடம்புல தேவையான எதிர்ப்பு சக்தி வந்து நம்மளுக்கு வந்து வரும். அதனால வந்து ஊறுகாய் வந்து நம்ம வந்து அன்றாட உணவு பழக்கத்தில் சாப்பிட்டு பழக்கம் இருக்கிறவங்க கண்டிப்பாக சேர்த்துக்கக்கூடிய சேர்த்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஊறுகாய் வந்து நான் வந்து காளான் ஊறுகாய் பண்ணுறது அப்படின்னு சொன்னேன். வாழைப்பூ ஊறுகாய் வந்து நம்ம வந்து பண்ணலாம். வாழைப்பூவில் வந்து வழக்கமாக வந்து வடை பண்ணுவாங்க, பொரியல் பண்ணுவாங்க. இல்லைன்னா வந்து அதை சந்தைப்படுத்தும் போது சில சமயம் அது நல்ல விலைக்கு விற்கும், சில சமயம் அது வந்து விற்காது. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து என்ன ஆகும், அதை அதை விளைவிக்கும் போது நம்மளுக்கு வந்து அதில் வந்து நஷ்டங்கள் ஏற்படும். அப்போ அதை நம்ம மாற்று பொருளாக மாற்றணும், மதிப்பூட்டப்பட்ட பொருளாக மாற்றணும்னா வாழைப்பூ ஊறுகாய் வந்து இருக்கிறதுலே மார்க்கெட் பொட்டன்ஷியல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டாக இருக்குது. இந்த வாழைப்பூவில் வந்து மருத்துவ குணமும் நிறையா இருக்குது. ஃப்ளாவனாய்ட் காம்பவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து விட்டமின் சத்துக்கள் இருக்குது, ஃபைபர், டயட்ரி ஃபைபர் வந்து இதில் வந்து அதிகமாக இருக்குது. இந்த ஃப்ளாவனாய்ட் காம்பவுண்ட்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து உடம்புக்கு எதுக்குன்னா எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும், அதே நேரத்தில் வந்து வயது முதிர்வை தடுக்கும். வயது மூப்பை, அதாவது வயது முதிர்வுங்கிறது வந்து சில பேர் இருபது வயசுலயும் அறுபது வயசு மாதிரி தெரிவாங்க, சில பேர் அறுபது வயசுலயும் இருபது வயசு மாதிரி தெரிவாங்க. அப்போ ஏஜிங் கிரேஸ்ஃபுல்லி அப்படிம்பாங்க. அப்போ நம்ம வந்து வதை வயது முதிர்வு, வயது மூப்பு வந்து நம்மளுடைய பாடி வந்து அந்த வயசாயிடுச்சுங்கிறத காமிக்காம இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஃப்ளாவனாய்ட்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருட்களை எடுத்துக்கணும். அந்த விதத்தில் நம்ம எப்போவுமே இளமையாக தெரியணும்னா வாழைப்பூ நம்ம கண்டிப்பாக உணவில் வந்து சேர்த்துக்கணும். அதுக்கு ஒரு விதமாக வாழைப்பூ ஊறுகாய் வந்து நம்ம வந்து பண்ணலாம். வாழைப்பூ ஊறுகாய் வந்து காளான் ஊறுகாய் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி தான் நம்ம வந்து வாழைப்பூ வந்து எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எண்ணெயெல்லாம் விட்டு பூண்டு போட்டு எல்லா ஸ்பைசஸும் போட்டு நம்ம வந்து அதை ஹீட் பண்ணோன்னா அந்த வாழைப்பூ ஊறுகாய் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அது எப்படி செய்யறதுங்கிற செயல்முறையை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து பூண்டு பேஸ்ட்டை போட போகிறோம். இப்போ பூண்டு வந்து அரைச்சி வச்ச பூண்டை நம்ம போட்டு வதக்கிட்டு இருக்கோம். பூண்டு எவ்வளோ சொன்னேன்னா நூறு கிராம் சொல்லியிருப்பேன். அப்படியே டைரெக்டாக போட வேண்டாம், அதை வந்து அரைச்சி போட்டிங்கன்னா வாசனையும் நல்லாயிருக்கும், சீக்கிரமாகவும் அது வெந்துடும் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ பூண்டு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. அடுத்ததாக வந்து இந்த வாழைப்பூ கட் பண்ணி வச்சிருக்கிற வாழைப்பூ. இது வந்து வழக்கமாக நம்ம என்ன எதிர்பார்ப்போம் நினைப்போம்னா, வாழைப்பூ கட் பண்ணி வச்சா கருத்து போயிடுமே, ஊறுகாயில் போட்டிங்கன்னா கருத்து போயிடாதா, நான் எவ்வளோ நேரம் நான் வந்து ஒரு அஞ்சு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ பண்ணும்போது கருத்து போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அதனால் வந்து நான் என்ன பண்ண அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா இந்த வாழைப்பூ கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, அதாவது இப்போ பத்து கிலோ நீங்கள் கட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, பதினஞ்சு லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து பத்து கிராம் இல்லைன்னா அஞ்சு கிராம் சிட்ரிக் ஆசிட் அப்படின்னு லெமன் சால்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லெமன் சால்ட்டை போட்டு நல்லா கரைச்சிருங்க. அந்த கரைசலில் வந்து இந்த வாழைப்பூ வந்து ஊற வைங்க. இல்லை எனக்கு வந்து அது கஷ்டம், லெமன் சால்ட்டெல்லாம் போய் நான் எங்கே வாங்குவேன் எனக்கு தெரியாது அப்படின்னா நீங்கள் பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து இரநூறு எம்எல் எலுமிச்சம்பழ ஜூஸ் ஊற்றிடுங்க. அப்புறம் அதில் வந்து இந்த வாழைப்பூவை கட் பண்ண வாழைப்பூ அதில் ஊற வச்சுருங்க. அப்போ உங்களுக்கு கருத்து போகவே போகாது. எப்படி இருக்கணும்னா அந்த வாழைப்பூ வந்து அந்த தண்ணியில் நல்லா முங்கி இருக்கணும், காற்று படாமல் இருக்கணும். காற்றுல பட்டால் மட்டும்தான் அந்த வாழைப்பூ கருத்து போகும். காற்று படாமல் இருந்ததுன்னா வாழைப்பூ கருத்து போகாது. ஸோ அது மாதிரி கட் பண்ணி வச்ச இப்போ வாழைப்பூவை வந்து இந்த இதில் போட போகிறேன். ஒன்று ரெண்டு நார் தெரியுதே, அதனால ஒன்றும் இல்லை. அது வந்து இயற்கையாகவே இதில் நான் என்ன சொன்னேன், நார் சத்து அதிகம். வாழைப்பூ சாப்பிட்றதே நார் சத்துக்காக தான். அதில் இருக்கிற ஃப்ளேவனாய்டுக்காகவும் அதில் இருக்கிற விட்டமின்ஸ்க்காகவும் தான். என்றுமே இளமையாக அழகாக இருக்கணும்னா தினமும் சமையலில் நீங்கள் வாழைப்பூ சேர்த்தே ஆகணும். அப்போ நீங்கள் வந்து எந்தவித காஸ்மெட்டிக்கும் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் உள் அழகு அதிகமாகும், புற அழகு தானாக மிளிரும்.
இதை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வதக்குறோம். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம். அதுக்குள்ளே இது சுருங்கி போயிருமே, திருப்பி கருத்து போயிருமே. சுருங்கி தான் போகணும். அப்போ தான் அதில் இருக்கிற ஈரப்பதம் போகுதுங்கிறது அர்த்தம். கருத்து போனால் பரவாயில்ல, அது வந்து அதோட இயல்பு, அதோட இயல்பு. நம்ம வந்து அந்த ஸ்பைசஸ் பவுடர்லாம் போடுவோம் இல்லையா, அப்போ போடும்போது வந்து அந்த ஒன்று ரெண்டு ப்ரௌனிங், ஆனால் டார்க்கனிங்னு சொல்லணும். அது கருத்து போகுதுன்னு சொல்லக்கூடாது, டார்க்கனிங், நிறம் அடர்வு பெறுதல் அப்படிங்கிறது அதோட அர்த்தம். அந்த அடர்வு பெறுதல் இருந்தால் கூட அந்த ப்ராடக்ட் ஃபைனல் ப்ராடக்டில் இருக்கும்போது நம்ம மிளகாய் தூள்லாம் ஆட் பண்ணுறோம், மிச்ச ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணுறோம், மஞ்சள் தூள்லாம் ஆட் பண்ணும்போது அதோட கலர் நல்லா என்ஹான்ஸ்டாக இருக்கும். அதே மாதிரி ஊறுகாய்க்கு வந்து கலர் பொடி போடணுமா, நல்லா செக்கச்சவேல்னு இருந்தால் தான் ஊறுகாயெல்லாம் வாங்குவாங்க அப்படின்னா வந்து கலர் பொடி வந்து போட தேவையில்லை. போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து காஸ்ட் ஜாஸ்தியாகும். ஆனால் எஃப்எஸ்எஸ்ஏல அப்ரூவ்டு ஃபுட் கலர்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது. அது வந்து ரொம்ப மினிமம் அளவு. அதாவது ஒரு கிலோ ஊறுகாய் நீங்கள் போடுறீங்கன்னா அரை மில்லிகிராம் இத்தினூண்டு அளவு வந்து அந்த கலர் பொடி, ரெட் கலர் பொடி போட்டிங்கன்னா கலர் வந்து பார்க்கறதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற மார்க்கெட்டில் வந்து சிந்தட்டிக் கலர்ஸ் ஆட் பண்ணல, சிந்தட்டிக் ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ணாமல் இருக்கிற ப்ராடக்ட்ஸுக்கு தான் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ இயற்கையாக இயற்கை மணத்தோடு அதை கொடுக்குறோமோ அதை அவ்வளோக்கு அவ்வளோ அதோட மார்க்கெட் பொட்டன்ஷியலும் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஓரளவு வதங்கி ஸ்பைசஸ் பொடியெல்லாம் கலந்து வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, காளான் ஊறுகாக்கு. Thank you. அதே மாதிரி இதுக்கும் எல்லாத்தையும் கலந்து வச்சுருக்கேன். இப்போ உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், சோம்பு தூள், சீரகத்தூள் எல்லாம் ஒன்றா கலந்துட்டேன். இதை இப்போ போடும். சமைக்கும் போது கூட நீங்கள் இது மாதிரி எல்லாத்தையும் கலந்து வச்சுட்டு பண்ணலாம். அப்போ நம்ம உப்பு போட்டோமா உரப்பு போட்டோமா அப்படின்னு மறந்து போக அவசியம் இல்லை. அவசர அவசரமாக காலையில் பெண்கள் சமைக்கணும்னா பெண்கள் சமைக்கணும்னா அவசரமாக சமைக்கணும்னு அவசியம் இல்லை, நிதானமாக நல்லா சமைக்கணும். ஆனால் இப்படி செ செஞ்சு வச்சிட்டோம்னா இதெல்லாம் ஒர்க் சிம்பிளிஃபிகேஷன் அப்படிம்பாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு வேலையை நம்ம ஈஸியாக செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அதிக தடவை அந்த வேலையை நம்ம செய்வோம். பிடிச்சும் செய்யணும், நம்ம வந்து ரொம்ப அந்த வேலை பளு தெரியாமையும் அந்த வேலை செய்யணும். அப்போ வேலை பளு கம்மி பண்ணி அதை வந்து ட்ரட்ஜரி அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வந்து வேலை பளுவை குறைச்சி நம்ம செய்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஈடுபாட்டோடவும் அந்த ஒர்க் எஃபிஷியன்சியும் இம்ப்ரூவ் ஆகும். அது சமையல் கலையாக இருந்தாலும் சரி, பண்ணை வேலைகளாக இருந்தாலும் சரி, எந்த வேலைகளாக இருந்தாலும் சரி. அப்போது நம்ம வந்து அந்த ஒர்க்கை சிம்பிளிஃபை பண்ணும்போது, இப்போ நம்மளே வந்து ஒரு ஊறுகாய் கம்பெனி மாதிரி வச்சுருக்கோன்னு வைங்க, உங்களுக்கு ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. ஒவ்வொரு வாட்டியும் அவங்கள்ட்ட போய் இவ்வளோ அளவு உப்பு எடு, இவ்வளோ அளவு உரப்பு எடு, இவ்வளோ அளவு இந்த மசாலா எடு அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக நீங்களே அது ஒரு ப்ரீமிக்ஸ் மாதிரி பண்ணி வச்சுட்டு கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் அதிகமாக அவங்கள எஜுகேட் பண்ண தேவையில்லை. இதில் வந்து இவ்வளோ அளவு போடுங்கன்னா கரெக்டாக அந்த ப்ரீமிக்ஸ் எடுத்து அவங்க போட்டுருவாங்க. அப்போ உங்களுக்கு ஒர்க் எஃபிஷியன்சியும் இதில் வந்து கூடும். அதுக்கு தான் வந்து எல்லாத்தையும் ஒன்றா ப்ரீமிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறது.
பார்த்தீங்களா இதோட கலர் அழகாயிடுச்சா? உணவுப் பொருட்கள் எல்லாமே அழகு தான், எல்லாமே ரம்யமானது தான். அதே வந்து அதை நீங்கள் ஒரு மாற்று பொருளாக மாற்றும் போது வந்து ஒரு ஒரு டெய்லரும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு தையல்காரரும் அவங்க கற்பனை சக்திக்கு ஏற்றாப்புல அழகழகாக ஒரு ஆடையை வந்து வடிவமைக்கிற மாதிரி இயற்கை விளைபொருட்களை கொண்டு ஒவ்வொரு உணவுகளையும் நம்ம வந்து வடிவமைக்கிறோம். அதுதான் மதிப்பூட்டப்பட்ட பொருள்னு அர்த்தம். காளான் ஊறுகாய்க்கு எலுமிச்சம்பழ சாறு விட்டோம் இல்லையா, அதே மாதிரி இதுக்கும் எலுமிச்சம்பழ சாறு விடுறோம். ஏன் புளி போடக்கூடாதா? புளி போட்டால் சில நம்ம வினிகரும் போட்டு புளியும் ஒன்றா போட்டிங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் கட் ஜாஸ்தியாகும். ரெண்டாவது எலுமிச்சம்பழம் போட்டிங்கன்னா அதோட மணம் நல்லா இருக்கும். மூணாவது புளிப்புத்தன்மை கொஞ்சம் அளவாக இருக்கும். புளியும் போட்டு வினிகரும் நம்ம ஆட் பண்ணும்போது உங்கள் ஊறுகாய் நீங்கள் சாப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து அதில் உரப்போ இல்லை அதை வாழைப்பூவோட வாசனையோ அதோட டேஸ்ட்டோ தெரியவே தெரியாது. இந்த புளி வந்து அது எல்லாத்தையும் மறைச்சிரும். அதனால தான் வந்து நம்ம எலுமிச்சம்பழம் விடுறோம் புளிக்கு பதிலாக. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஊறுகாயோட நிறமே வந்து ரொம்ப எடுப்பாகவும் நல்லாவும் இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, சிந்தட்டிக் கலர் ஊறுகானா சிகப்பு கலரில் இருக்கணும்னு எல்லாரும் விரும்புவாங்க. அதனால கலர் பொடி போடணுமா? தேவையில்லை. இயற்கையாகவே நம்ம வந்து மிளகாய்த்தூள் போடும்போதே அதோட கலர் ரொம்ப அழகாக நம்மளுக்கு வந்து அந்த வண்ணம் வந்துடும். இதையும் மீறி சிந்தட்டிக் பவுடர் போடணும்னா அது நமக்கு காஸ்ட் ஆட் ஆகும், அது நமக்கு தேவையும் கிடையாது. இந்த அளவு கலரே போதுமானது. இதுதான் வந்து இப்போ வந்து அந்த பன்னீர் நிறைய சில்லி சோ சில்லி சிக்கன் அப்புறம் சில்லி பன்னீர் அது மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சில்லி பன்னீர் சில்லி சிக்கன் அது மாதிரி இருக்கிறதெல்லாம் முதல்ல என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, கலர் பொடி ஆட் பண்ணி சக்கச்சவேல்னு இருந்தால் தான் வந்து கேசரியே நம்ம பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க, அதுக்கான கலர் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ வந்து எல்லா இடத்துலையும் வெள்ளை கலரில் கேசரி கொடுக்குறாங்க. அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ வந்து இந்த கெமிக்கல்ஸ் அவாய்ட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு வந்து உடம்புக்கு நல்லதுங்கிறதோட விழிப்புணர்வு மக்களுக்கும் வந்துருச்சு. அதனால ஊறுகால கலர் பொடி போடணுங்கிற எண்ணத்தை விட்டுட்டு இயற்கையான நிறத்தோட நல்லா ப்ராசஸ் பண்ணி நல்ல ஹெல்த்தியான டேஸ்டியான ப்ராடக்டாக நம்ம வந்து கொடுக்கணுங்கிறத வந்து ஒவ்வொரு தொழில் முனைவோரும் மனசில் வச்சுட்டு அந்த ப்ராடக்டை வந்து நம்ம பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ இது வந்து ஓரளவு எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா திக்காயிடுச்சு. கடைசியாக என்ன பண்ணுறோன்னா வினிகர் ஊற்றுறோம். இதுக்கும் அதே எழுபத்தஞ்சி எம்எல் தான், ஒரு குழிக்கரண்டி. வினிகர் சிந்தட்டிக் தானே, நான் முதலையே சொன்னேன். வினிகர் சிந்தட்டிக்கும் இருக்குது, ஃப்ரூட் வினிகர் நேச்சுரலும் இருக்குது. உங்களுக்கு ஃப்ரூட் வினிகர் கிடச்சி நேச்சுரல் வினிகர் கிடச்சிதுன்னா தாராளமாக அதை நீங்கள் வந்து ஆட் பண்ணலாம்.
இப்போது வினிகர் ஆட் பண்ணிட்டோம். இந்த ஊறுகாய் வந்து இன்னொரு அஞ்சு நிமிஷம் இதே மாதிரி ஹீட்டானால் நல்லா மேலே எண்ணெய் எல்லாம் மிதந்து வந்துடும். அதுக்கப்புறம் ஊறுகாய் வந்து நம்ம ஆற வச்சு காளான் ஊறுகாய் பேக் பண்ணது மாதிரியே பிளாஸ்டிக் டப்பாலேயோ இல்லை வந்து நம்ம வந்து பாலித்தீன் கவர்லேயோ சாஷேஸ்லேயோ வந்து நம்ம வந்து பேக் பண்ணலாம். இதுக்கும் நம்ம வந்து உணவு பாதுகாக்க பாதுகாப்பான்னு சேர்க்கலாம். இப்போ கலர் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். சில சமயம் நீங்கள் உங்களோட மார்க்கெட் பொறுத்து இருக்குது. இப்போ உங்களோட ப்ராடக்ட் வந்து ஒன் மந்த்க்குள்ளே வந்து என்னோட நான் செஞ்ச ஊறுகாயெல்லாம் விற்றுரும், டேரெக்டாக கன்சியூமர்ஸ்க்கு போயிடும், பெஸ்ட் பிஃபோர் டூ மந்த்ஸ் தான் நான் போடுறேன் அப்படின்னா நீங்கள் ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணாதீங்க. நான் பெஸ்ட் பிஃபோர் சிக்ஸ் மந்த்ஸ் போட போகிறேன் அப்படின்னா ஒன் கேஜி ஒரு கிலோ ஊறுகாய்க்கு நூற்றி ஐம்பது மில்லிகிராம் சோடியம் பென்சோயேட் வந்து எஃப்எஸ்எஸ்ஏயால் அங்கீகரிக்கப்பட்ட உணவு பாதுகாப்பான்னு சேர்க்கலாம். இப்போது உங்களுடைய வாழைப்பூ ஊறுகாய் இது மாதிரி பெட் பாட்டில்ஸில், ஃபுட் கிரேட் பெட் பாட்டில்ஸில் போட்டு பேக் பண்ணி நீங்கள் வந்து மார்க்கெட் பண்ணலாம். ஸோ வாழைப்பூ ஊறுகாய் வந்து புதுவிதமாகவும் இருக்கும் மார்க்கெட்டில், அதிகமாக வந்து யாரும் பார்க்காததாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து சீசன் டைமில் வந்து வாழைப்பூ வந்து வீணாகுது, அது வந்து டைரெக்டாக யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க, வாங்குறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னா நீங்கள் யாரெல்லாம் வாழை மேனுஃபேக்சரர்ஸாக இருக்கீங்களோ, இப்போ வாழைப்பூ வச்சுருக்கீங்களோ, அதை விற்க முடியாமல் இருக்கும்போது இது மாதிரி ஊறுகாவாக இதை மாற்றி இது வந்து நீங்கள் விற்பனை பண்ண முடியும். இதன் மூலம் வந்து உங்களுக்கு அதாவது அந்த வேஸ்டேஜ் வந்து ப்ரிவெண்ட் ஆகும், லாஸும் இருக்காது. ரெண்டாவது வாழைப்பூவை டைரெக்டாக விற்கிறத விட அதோட மதிப்பை மாற்றி ஃபேப்ரிகேட்டட் ஃபுட்டாக ஒரு மதிப்பூட்டப்பட்ட பொருட்களாக இதை வந்து நீங்கள் எப்படி சந்தைப்படுத்தலாம்னா, நான் முதலே சொன்னேன்ல, வாழைப்பூவில் மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது, நிறைய ஃப்ளாவனாய்ட்ஸ் இருக்குது, அது ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் நிறையா இருக்குது. அப்போ வந்து நீங்கள் வந்து என்றைக்கும் இளமையோடு இருக்கணும்னா வாழைப்பூ ஊறுகாய் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நீங்கள் வந்து இதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணலாம். சொல்லி மார்க்கெட்டிங் பண்ணுறது இல்லை, உண்மையான ஃபேக்ட்டும் அதுதான். இப்போ வந்து பலாப்பழம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அனை அனைவரும் விரும்பி உண்ணக்கூடிய ஒரு உணவுப் பொருள். அதுவும் வந்து வெளிநாட்டில் வாழ் இந்தியர்கள் வந்து பலாப்பழம் இருந்ததுன்னா ரொம்பவே விருப்பப்படுவாங்க. ஆனால் பலாப்பழத்தை வந்து டைரெக்டாக நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. ஏன்னா அதோட அதோட தன்மை எப்படி, அது அங்கே போய் சேர்றதுக்குள்ளே கெட்டு போயிடும். அப்போ அந்த பலாப்பழத்தை வந்து மதிப்பூட்டப்பட்ட உணவாவோ இல்லை ஒரு மாற்று உணவுப் பொருளாவோ நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். அதுக்கு நாங்கள் வந்து ஒரு டெக்னாலஜி தான் வந்து பாட்லிங். இது மாதிரி வந்து கண்ணாடி குப்பிகளில் வந்து கண்ணாடி குப்பிகள்லையும் பண்ணலாம். இது வந்து ரிட்டார்ட் பவுச் பேக்கிங்னு சொல்லுவாங்க, ரிட்டார்ட் பவுச்சஸ்லையும் பேக் பண்ணலாம். சுகர் சிரப், சர்க்கரை பாகில் வந்து அந்த பார்த்தீங்கன்னா பலாப்பழத்தை வந்து அப்படியே நாங்கள் வந்து ஊற வச்சுருக்கோம். இது வந்து உங்களுக்கு ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இது மாதிரி உள்ள பொருட்கள் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு முடியும். அதே மாதிரி பலாப்பழத்துலேருந்து ஜ ஜூஸு, இது மாதிரி ஜூஸ் எல்லாம் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். பலாப்பழத்துலேருந்து மிட்டாய் பண்ணியிருக்கோம். பலாப்பழ பார் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். இதுக்கான டெக்னாலஜி இல்லாமல் வந்து நீங்கள் வந்து அறுவடை பின்சார் தொழில்நுட்ப மையத்தில் வந்து நீங்கள் வந்து இதை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கான எப்படி செய்யறதுங்கிற பயிற்சியும் எங்ககிட்ட வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து திராட்சையில் வந்து ஜூஸ் பண்ணுவாங்க எல்லாரும். திராட்சையை வைன் பண்ணுவாங்க, ஜூஸ் பண்ணுவாங்க. அந்த ஜூஸை மட்டும் எடுத்துகிட்டு சக்கை வந்து போட்டுருவாங்க. அந்த சக்கையில் தான் வந்து சத்துக்கள் அதிகமாக இருக்குது. என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னா அதில் வந்து சுகர் சத்து இருக்குது, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் புரோட்டீன் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட், ஆந்தோசைனின், ஃபைபர் அப்படிங்கிற சத்துக்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட், ஆந்தோசைனின் வந்து ஒரு பொருள், ஒரு உணவுப் பொருளை வந்து சிக்குத்தன்மையை பிடிக்க வைக்காமல் இருக்கிறதுக்கு, ரெண்டாவது நம்ம உடம்புக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நம்மளோட எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப எது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்போ அந்த திராட்சை பழச்சக்கையிலேருந்து பொடி பண்ணியிருக்கோம். இந்த பொடியை வந்து நம்ம யூஸ் பண்ணுற மசாலா பொடி எல்லாத்துலேயும் வந்து நம்ம சேர்த்து ஆட் பண்ணலாம். இதை பேஸ் இதை வந்து சேர்த்து பேக்கரி ப்ராடக்ட்ஸ், குக்கீஸ் அதெல்லாம் நம்ம பண்ணோம்னா நேச்சுரலான ஒரு கிரேப்ஸோட கலர் வந்து இதில் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதற்கான தொழில்நுட்பமும் வந்து எங்களோட மையத்தில் இருக்குது. நீங்கள் வந்து எங்களை அணுகி இதற்கான பயிற்சியும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த அறுவடை பின்சார் தொழில்நுட்ப மையம், centre for post harvest technology, Tamil Nadu வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இருக்கிறது வந்து ஒன் ஸ்டாப் ஷாப். எதுக்குன்னா நீங்கள் ஒரு மதிப்பூட்டப்பட்ட உணவுப் பொருள் எப்படி செய்யணும் அப்படிங்கிற தயாரிக்க பயிற்சி நாங்கள் கொடுப்போம். அதை எப்படி பேக்கேஜிங் பண்ணுறதுன்னு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். அதில் வந்து என்னென்ன சர்டிஃபிகேஷன் வாங்குறது, எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேஷன் எப்படி வாங்குறதுங்கிறத நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். அதை வந்து ஃபுட் குவாலிட்டி டெஸ்டிங் எப்படி பண்ணணும், எங்ககிட்டயே அந்த ஃபுட் குவாலிட்டி டெஸ்டிங் லெபார்ட்டரி இருக்குது. இது தேசிய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட லெபார்ட்டரி. ஸோ நீங்கள் ஒரு பயிற்சியில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா இந்த அஞ்சு விஷயமும் உங்களுக்கு வந்து நாங்கள் சொல்லிக் கொடுத்துருவோம். இது வந்து இது மட்டும் இல்லாமல் எங்ககிட்ட ஃபுட் ப்ராசஸிங் பிஸ்னஸ் இன்குபேட்டர் அப்படின்னு இருக்குது. இப்போ ட்ரைனிங் எடுத்தோம், சர்டிஃபிகேட் வாங்கினோம், அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது, எப்படி நாங்கள் தொழில் செய்கிறது, நாங்கள் எங்கே போய் ஃபேக்ட்ரி போடுறது அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். எங்ககிட்டே அந்த ஃபேக்ட்ரி இருக்குது. அதுதான் வந்து பிஸ்னஸ் இன்குபேஷன் சென்டர். உங்களை வந்து எங்ககிட்ட மெம்பராக என்ரோல் பண்ணி ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஃபேக்ட்ரியில் வந்து நீங்கள் எப்படி ஒரு உணவுப் பொருள் தயாரிப்பீங்களோ அதற்கான பயிற்சியும் நாங்கள் இங்கே கொடுப்போம். அதுக்கப்புறம் உங்களோட ப பொருட்களை வந்து நீங்கள் சந்தைப்படுத்துவதற்கான வழிவகையும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். ஸோ இது மாதிரி வந்து மசாலா பொடிகளில் வந்து என்னென்ன உணவு பாதுகாப்பான்கள் சேர்க்கலாம் அப்படிங்கிறது வந்து எஃப்எஸ்எஸ்ஐ வந்து சொல்லியிருப்பாங்க. அதை வந்து நம்ம சேர்த்தோன்னா தான் நம்மளுடைய மசாலா பொடிகள் வந்து கெட்டு போகாமல் ஆறு மாதம் வரைக்கும் நம்மளுக்கு எப்படி கடைகளெல்லாம் மசாலா பொடி பேக்கெட்லாம் நல்லா பெரிய பெரிய கம்பெனியெல்லாம் கொடுக்குறாங்க, அது மாதிரி நம்மளும் செய்யறதுக்கு முடியும். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிற பயிற்சி தான் வந்து நம்மளுடைய அறுவடை பின்சார் தொழில்நுட்ப மையத்தில் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். அப் அடுத்ததாக வந்து ஊறுகாய்கள். ஊறுகாயும் அப்படித்தான். ஊறுகாய் வந்து நம்ம நம்ம வீட்டளவு பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஆனால் அதுவே சந்தை படுத்த முயற்ப முற்படும் போது அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள் என்னென்ன வரும்னா, உங்களுக்கு வந்து அது சீக்கிரம் பூஞ்சக்காலை பிடிச்சி போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சீக்கிரம் சிக்குவாடை வந்துடுதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு என்ன உணவு பாதுகாப்பாக சேர்க்கணும், எப்படி வந்து நம்ம கரெக்டாக வந்து ஊறுகாய் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். ஊறுகாய் செய்யறதுல வந்து அப்படி என்ன பெரிய அதிசயம் இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஊறுகாங்கிறது என்னன்னா அந்த காய்கறியோ பழங்களையோ நம்ம போடும்போது அதில் இருக்கிற ஈரப்பதத்தை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வெளியேற்றுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த ஊறுகாய் வந்து அதோட ஆயுட்காலம், அதோட சேமிப்பு திறன் வந்து அதிகமாக இருக்கும். அந்த ஈரப்பதத்தை வெளியேற்றணும்னா வத்தல் மாதிரி ஆகிடும். வத்தல் மாதிரி ஒரே மாதிரி வத்தலை நம்ம சாப்பிட முடியாது. அப்போ என்ன பண்ணுறோம், அதுக்கு வந்து ஒரு வெரைட்டி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் வந்து அதில் வந்து மசாலா பொடி, அதுக்கப்புறம் வந்து மிளகாய் தூள், அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் தூள், கடுகு, அதுக்கப்புறம் வெந்தயத்தூள், இதெல்லாம் போட்டு எண்ணெய் நிறைய விட்டு அதை வந்து வேற ஒரு ப்ராடக்டாக நம்ம வந்து வேற ஒரு மதிப்பூட்டப்பட்ட பொருளாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணுறோம். இப்போ எல்லாத்துலேயும் மதிப்பூட்டப்பட்ட பொருட்கள்னா என்ன, எதுக்கு பண்ணணும், ஏன் பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம என்ன காரணம் அப்படின்னா, இப்போ காய்கறிகள் பழங்கள் இருக்குது. இந்த காய்கறிகள் பழங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஈரச்சத்து, நீர்த்தன்மை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் இருக்கும். அந்த தொண்ணூறு சதவீதம் ஈரப்பதம் இருந்ததுன்னா அதுக்குள்ள வேதியியல் மாற்றங்கள் நிறைய நிகழும். அதுக்கப்புறம் நுண்கிருமிகள் நிறைய வளரும். இது ரெண்டுமா சேர்ந்து அந்த காய்கறியும் பழங்கள், இயற்கையாக இருக்கிற காய்கறி பழங்களை வந்து கெட்டு போக வச்சிருவோம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அந்த இயற்கையாக இருக்கிற காய்கறிகள் பழங்கள் வந்து கெட்டு போகக்கூடாது. அதே சமயம் அதில் இருக்கிற அதை வந்து அதில் வந்து நுண்கிருமிகள் வளரக்கூடாது, தேவையில்லாத நுண்கிருமிகள், அதை வந்து கெட்டு போக வைக்கக்கூடிய நுண்கிருமிகள் வளரக்கூடாது, அதில் வந்து வேதியியல் மாற்றங்கள் எதுவும் நிகழக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக அந்த ஈரப்பதத்தை அந்த காய்கறியிலேருந்து நம்ம வெளியில் எடுத்துடுறோம். அதுக்கு சில பல யுக்திகள்லாம் நம்ம பயன்படுத்துவோம். அது என்னன்னா வந்து நம்ம வந்து காய வச்சு ஈரப்பதத்தை எடுக்கலாம், இல்லைன்னா வந்து அதில் உப்பு ஆட் பண்ணலாம், இல்லைன்னா வந்து பழங்களாக இருந்ததுன்னா அதில் வந்து சர்க்கரை ஆட் பண்ணலாம். அப்போ எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அதை ஹீட் பண்ணுவோம். ஹீட் பண்ணி அதில் இருக்கிற மாய்ஸ்சர் கண்டென்ட்டை ரிமூவ் பண்ணிவிடுவோம். அந்த சமயத்தில் அதில் வந்து சில ரெண்டு மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணுறதுனால அப் இப்போ எப்படி வந்து ஒரு துணி இருக்குது, அதை வந்து ஒரு ஆடையாக வந்து த தைக்கிறாங்க, அது மாதிரி ஒரு காய்கறிகள் பழங்கள் வந்து நம்மக்கிட்ட வெறும்னு இருக்குது. அதில் வந்து என்னென்ன சேர்க்க வேண்டிய பொருட்கள் சேர்க்கணுமோ சேர்த்து அறிவியல் பிரகாரம் அதை வந்து இன்னும் வேற்று வே வேற ஒரு பொருளாக மாற்றும் போது இப்போ வெறும் துணியாக வாங்குறதுக்கும் அதே வந்து ஒரு சட்டையாக வாங்குறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம், எவ்வளோ விலையில வித்தியாசம் வருமோ அதே மாதிரி தக்காளியாக இருக்கிறதுக்கும் தக்காளி ஊறுகாயோ தக்காளி சாஸாக இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் தான் மதிப்பு கூட்டுறது. ஸோ இதுதான் வந்து மதிப்பூட்டப்பட்ட பொருட்கள்னா என்ன, காய்கறி பழங்கள்லேருந்து செய்யறது. அதில் ஈஸியாக வர்றது என்ன, மசாலா பவுடரும் நம்ம வந்து செய்ய முடியும். அதுக்கு அடுத்ததாக வந்து ஊறுகாய்கள் நம்மளால் செய்ய முடியும். இது வந்து பெ அது அதிகமான முதலீடு இல்லாமல் செய்யக்கூடிய இரண்டு பொருட்கள் வந்து இதுதான். எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய கம்பெனிலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரே ஒரு ப்ராடக்டில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ப்ராடக்ட்டை வந்து டைவர்சிஃபை பண்ணிப்பாங்க. இப்போ குழம்பு மிளகாய் தூள் அப்படின்னு ஒரே ஒரு ப்ராடக்ட் ஆரம்பிப்பாங்க. அதை வந்து இன்றைக்கி வந்து அப்புறம் வந்து அது ஒரு ஒரு ப்ராடக்டில் ஆரம்பித்தவங்க அவங்களோட நேம் எஸ்டாப்ளிஷ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு நூறு இரநூறு ப்ராடக்ட்னு அப்படியே ப்ராடக்ட்டை டைவர்சிஃபை பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு ஒரு மார்க்கெட்டிங்கான ஸ்ட்ராட்டஜி. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஒரு பொருள் ஒரு ஒரு பொருளையும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு ப்ராடக்டாக ஸ்டார்ட் பண்ணிட்டு அதை வந்து நம்ம டைவர்சிஃபை பண்ணிக்கலாம்.